Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். கார், பஸ், லாரி எந்த வெஹிக்கிளாக இருந்தாலும் ஒரு பிரேக் ஃபெயிலியர் நடக்குது அப்படின்னா செஞ்சிடவே கூடாத விஷயம், அதை டிரைவ் பண்ணக்கூடிய டிரைவர் வந்து செஞ்சிடவே கூடாத விஷயம் அப்படின்னா பேனிக் ஆகிடக்கூடாது. அந்த சுச்சுவேஷன்ல பேனிக் ஆனாங்க அப்படின்னா அதோட பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு பஸ் போகுது அப்படின்னா பஸ்ல இருக்கவங்களுக்கு மட்டும் அந்த பாதிப்பு கிடையாது. ரோட்ல சைடில் நடந்து போயிட்டு இருப்பாங்க, இல்லை வேற ஏதாவது வண்டியில போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். பட் இந்த சுச்சுவேஷனை நம்ம வெளியிலேருந்து பார்க்குறப்போ அதை மாதிரி சுச்சுவேஷனை ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ணணும், ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவோம். பட் அந்த சுச்சுவேஷன்ல இருந்து அதை ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டான விஷயம் தான். ஏன்னா என்ன பண்றது அப்படின்னு தெரியாது, ரொம்ப பதட்டம் ஆயிடுவோம். பட் அந்த நேரத்துல பதட்டம் ஆகாம இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அப்படி பதட்டம் ஆயிட்டோம் அப்படின்னா அதோட பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு சம்பவம் நேத்தி மும்பையில நடந்திருக்கு. அந்த பஸ்ஸை டிரைவ் பண்ணிட்டு இருந்த டிரைவர் வந்து பதட்டமானதுனால இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. நேத்தி நைட்டு ஒரு ஒன்பது நாற்பது மணிக்கு மும்பையில குர்லா நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ரொம்ப பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு இடம், மக்கள்லாம் அதிகமா போயிட்டு வரக்கூடிய இடம், பக்கத்துல வந்து நடந்து போற இடம், அப்படி எல்லாமே இருந்திருக்கு. பெரிய கிரௌடு. அந்த டைம்ல வந்த பஸ் வந்து கண்ட்ரோல் இல்லாம வேகமா போக ஆரம்பிச்சிருக்கு. யூஸ்வலா வந்துட்டு இருந்ததை விட அந்த கண்ட்ரோல் கட் ஆனதுக்கு அப்புறம் வேகமா போக ஆரம்பிச்சிருக்கு. என்ன கண்ட்ரோல் கட் ஆச்சு இதெல்லாம் வந்து அந்த சம்பவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் டிரைவர் சொன்ன எக்ஸ்பிளனேஷனை நான் உங்களுக்கு சொல்றேன். பட் என்ன நடந்திருக்கு அப்படின்னா அந்த பஸ் வந்து அந்த கண்ட்ரோலை மீறிச்சு இல்லை, அப்போ வந்து சைடில் நின்ன பைக்கு, காரு, ஆட்டோ அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒன்று ரெண்டு கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வெஹிக்கிளை, ஒரு பத்துக்கும் மேற்பட்ட டூ வீலர், கார், ஆட்டோ அப்படின்னு சொல்லிட்டு முப்பது வெஹிக்கிளை வந்து அடிச்சு நொறுக்கிட்டு ஆட்டோலாம் சுத்தமா இல்லை, அந்த அளவுக்கு ஸ்பீடு. யூஸ்வலா வந்துட்டு இருந்ததை விட அதிகமா ஸ்பீடா இருக்கு. அதே மாதிரியே காரையும் வந்து ரொம்ப நசுக்கிட்டு கடைசியா போயிட்டு ஒரு பில்டிங்ல வந்து மோதி அந்த பஸ் அப்படிங்கிறது நின்றுருக்கு. இதுல இது வரைக்கும் ஒரு ஏழு பேர் இறந்து போயிருக்காங்க. நிறைய பேர் வந்து பெரிய அளவுல இன்ஜூர்ட் ஆனதுனால இன்னும் சில பேர் இறந்து போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வரைக்கும் ஏழு பேர் இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு வந்து பெரிய அளவுல அடிபட்டிருக்கு. பஸ்ல வந்தவங்களுக்கு மட்டும்தான் அடி அப்படின்னா பஸ்ல வந்தவங்களுக்கு கூட கம்மியா அடிபட்டிருக்கு. ஏன்னா பஸ் வந்து போயிட்டு இடிச்சு நின்றுடுச்சு. பட் ரோட்ல போயிட்டு இருந்தாங்கல்ல, சைட்ல வந்து வேற வண்டியில போயிட்டு இருந்தாங்கல்ல, டூ வீலர்ல போயிட்டு இருந்தாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது பேருக்கு வந்து பெரிய அளவுல இந்த இன்ஜூர்ட் அப்படிங்கிறது இந்த ஆக்சிடென்ட்ல நடந்திருக்கு. ஸோ இதை கேட்கறதுக்கே என்ன காரணத்துக்காக ஒரு இவ்வளவு க்ரௌடு இருக்கக்கூடிய இடத்த ஒரு டிரைவர் வந்து ரொம்ப வேகமா வந்திருப்பாரா, வந்திருந்தாருன்னா கண்ட்ரோலை மீறிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எப்படி இன்னும் அந்த பஸ் ஸ்பீடா போச்சு அப்படின்னு நிறைய கேள்விகள் இருந்தது. ஸோ இதுக்கு அந்த டிரைவரை வந்து அரெஸ்ட் பண்ண உடனே அரெஸ்ட் பண்ணுவாங்கல்ல, விசாரணை அப்படிங்கிறது நடக்கும்ல. ஸோ அந்த விசாரணை நடத்துறப்போ அந்த டிரைவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பஸ் வந்துட்டு இருந்தது, நான் பிரேக் பிடிச்சேன், அப்போ வந்து அது பிரேக் பிடிக்காததுனால எனக்கு பதட்டம் அதிகமாயிடுச்சு, அந்த பதட்டத்துல நான் ஆக்சிலரேட்டரை வச்சு அழுத்திட்டேன், அதனாலதான் பஸ் வந்து இன்னும் ஸ்பீடா போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ யோசிச்சு பாருங்க, நார்மலா ஒரு நிறைய க்ரௌடு இருக்கக்கூடிய இடத்த ஒரு பஸ் வருது அப்படின்னாவே ஒரு சின்னதா இடிச்சா கூட எவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்னு. பட் அந்த பயத்துல ஆக்சிடெ ஆக்சிலரேட்டர் அழுத்தினதுனால அந்த பஸ் வந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரம் வந்து ரொம்ப வேகமா போயிருக்கு. ரோட்ல போயிட்டு வந்தவங்க எல்லாத்தையும் அடிச்சு நிறைவிட்டு போயிட்டு கடைசியா போயிட்டு ஒரு பில்டிங்ல இடிச்சு அந்த பஸ்ஸா தானா நின்றுருக்கு, யாரும் நிறுத்தல. ஸோ இது வந்து டிரைவர் சொன்ன விஷயம். நான் பதட்டத்துல பிரேக் ஃபெயிலியர் ஆச்சு, பதட்டத்துல நான் ஆக்சிலரேட்டரை அழுத்திட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த டிரைவர் குடிபோதையில இருந்தார், ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த விஷயமும் இப்ப விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு கவர்மெண்ட் பஸ்ல ஒரு டிரைவரா இருக்கக்கூடியவங்க நைட்டு பஸ் ஓட்டுறப்போ ஒரு ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல பஸ் ஓட்டுறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு தவறான விஷயமா இருக்கும். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இப்ப விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இதுல இத மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சுல, ஏன்னா இது வரைக்கும் நம்ம பிரேக் ஃபெயிலியர் எங்கேயாவது ஒரு புளியா மரத்துல இடிச்சிருச்சு, இல்ல ஒரு பாலத்துல இடிச்சிருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். பட் இவ்வளவு மக்கள் இருக்கக்கூடிய இடத்த, கூடி இருக்கக்கூடிய இடத்த ஒரு இருநூறு மீட்டர் வரைக்கும் ஒரு பஸ் வந்து தாறுமாறா போகுது அப்படின்னா அதோட பாதிப்பு அப்படிங்கிறது அதிகம் அப்படிங்கிறதுனால தான் இப்போ எல்லாருமே இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது நாளைக்கு தெரிய வரும், இந்த பஸ் பிரேக் ஃபெயிலியர் ஆகிட்டு ஒரு ஆக்சிலேட்டர் அழுத்தினதுனால போய் இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடந்ததா, இல்ல உண்மையாலுமே டிரைவர் வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல இருந்தாரா அப்படிங்கிற விஷயம் அடுத்தடுத்து விசாரணை விசாரணையில தெரிய வந்துடும். பட் இந்த சம்பவம் இப்படியே இருக்க இன்னொரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது மகாராஷ்டிராவில் இந்த மகாராஷ்டிரா கவர்மெண்ட் பஸ் இருக்குல்ல, ஸோ அது மேல ஒரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து இதை மாதிரி நாங்கள் எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா, இப்போ தமிழ்நாட்டிலலாம் இன்னும் பெருசா அது மாதிரி வரல, பட் மகாராஷ்டிராவில் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி நாங்கள் எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்டே, ஸ்டேட் கவர்மெண்டே ஒரு முடிவு எடுத்து சில நிறுவனங்கள் கூட சேர்ந்து வந்து கவர்மெண்ட் பஸ் அப்படிங்கிறத லான்ச் பண்றாங்க. மூணு மாசத்துக்கு முன்னாடி வெளியில வருது. ஸோ அப்படி வந்த ஒரு பஸ் தான் இந்த பஸ்ஸும். ஸோ இந்த பஸ் இந்த மாதிரி பிரேக் ஃபெயிலியர் ஆனது அந்த விஷயம் அப்படிங்கிறது இந்த எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் மேல ஒரு நம்பிக்கை இருக்கும்ல, ஸோ அந்த நம்பிக்கையை கம்மியாக்குற மாதிரி இருக்கு. ஏற்கனவே எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் மேல ஒரு பெரிய, இப்போ நம்ம நம்ம எலக்ட்ரிக் டூ வீலர் பார்க்குறோம்ல, ஒரு பெரிய நம்பிக்கை அப்படிங்கிறது வரமாட்டேங்குது இல்லை. பட் அதெல்லாம் தாண்டி கவர்மெண்ட் வந்து இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேல ஏதாவது ஒரு நம்பிக்கையை கொண்டு வரணும், அதை வந்து மக்கள் வந்து அதிகமா யூஸ் பண்றதுக்கு அதுக்கான ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்கல்ல. பட் இப்போ இந்த டைம்ல இதை மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது ஒருவேளை டிரைவர் பண்ண தப்பா இருக்கலாம், இல்லை உண்மையாலுமே பிரேக் ஃபெயிலரா இருக்கலாம். பட் அதை தாண்டி அந்த பஸ் வந்து ஒரு எலக்ட்ரிக் பஸ் அப்படிங்கிறதுனால இந்த எலக்ட்ரிக் பஸ்னாவே இதை மாதிரி பிரச்சனை தான்ப்பா வருது, இதை மாதிரி பிரச்சனை ஆல்ரெடி இருக்குப்பா அப்படின்னு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எது உண்மை அப்படிங்கிறது இந்த விஷயத்துல தெரியல. ஸோ இப்போ மகாராஷ்டிராவில் அந்த விசாரணை அப்படிங்கிறது போகும், என்ன நடந்தது அப்படிங்கிற டீட்டெயில் நமக்கு தெரிய வரும். பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இதை மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம வந்து பேனிக் ஆகாம, ஒரு பதட்டம் ஆகாம அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா ஒரு தப்பு பண்ணிட்டோம், அந்த சுச்சுவேஷன்ல ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அதை லைஃப் ஃபுல்லா மாற்றவே முடியாது. இப்போ அந்த டிரைவர் பண்ண தப்பால ஒரு ஏழு பேர் இது வரைக்கும் இறந்து போயிருக்காங்க, ஐம்பது பேர் வந்து இன்ஜூர்ட் ஆயிருக்காங்க. ஸோ அந்த சுச்சுவேஷனை வந்து கொஞ்சம் பெட்டரா ஹேண்டில் பண்ணியிருந்தா இல்லை இந்த பாதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கம்மியாக இருந்திருக்கலாம். பட் அந்த மாதிரி சுச்சுவேஷனை பெட்டரா ஹேண்டில் பண்ண வேண்டியது, அதுக்கான நம்ம அதுக்கான ப்ரிப்பரேஷன்ல இருக்கிறது, அதற்கான ஒரு தயார் நிலையில இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இதுக்காக நிறைய கைடன்ஸ் இருக்கும். அதாவது இதை மாதிரி பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா இதை எப்படி ஹேண்டில் பண்ணுங்க, இதை எப்படி பண்ணுங்க, கியரை குறைங்க, கொஞ்சம் கம்மியான உடனே ஹேண்ட் பிரேக் போடுங்க அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் கேட்டுட்டு நம்ம போயிட்டு அதை மாதிரி ஒரு பேனிக்கான சுச்சுவேஷன்ல வந்து நம்ம அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னா அது ரொம்பவே கஷ்டமான விஷயம். யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் வேணா ரொம்ப பதட்டமாகாம ரிலாக்ஸா அந்த சுச்சுவேஷன்ல அது மாதிரி பண்ணலாம். பட் மற்றபடி இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு என்ன தோணுது, அந்த சுச்சுவேஷன்ல அவங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிற விஷயத்த டக்குன்னு பிளான் பண்ணி சரி இதை இப்படி பண்ணா மட்டும்தான் இந்த இடத்த நம்ம இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு முடிவு எடுத்தா மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா இப்போ ஒரு கார் வந்து ஒரு டிராஃபிக்கான பிளேஸ்ல இருக்கு அப்படின்னா நம்ம அந்த இடத்த போயிட்டு என்ன பண்றது அப்படின்னு தெரியாது. ஸோ அங்க பக்கத்துல ஏதாவது இருக்கா, டிவைடர் இருக்கா, அதுல மோதி நிறுத்தலாமா, இல்ல முன்னாடி வந்து ஒரு லாரி நிக்கிதா, இல்ல பொறுமையா போயிட்டு இருக்கா, அதுல போய் நிறுத்தலாமா, இப்படிங்கிற மாதிரி அந்த சுச்சுவேஷன் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பிரேக் ஃபெயிலியர் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் நம்ம முடிவே எடுக்க முடியும். இதே ஒரு ஹைவேஸ்ல, நேஷனல் ஹைவேஸ்ல வந்து ஒரு லாரி போயிட்டு இருக்கு, ஒரு பிரேக் ஃபெயிலியர் நடக்குது அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய டிவைடர்ல ஏத்தலாம், ஸ்லோ பண்ணலாம், ஈஸியாக ஸ்லோ ஆகும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே கியரை குறைச்சி ஒரு நார்மலாக கொண்டு வரலாம். ஸோ இது எல்லாமே எந்த பிளேஸ்ல அந்த வெஹிக்கிள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம முடிவு எடுக்கும். நம்ம ப்ரீ பிளான்டாக போக முடியாது. ஆனால் அந்த மைண்ட் செட் இருக்குல்ல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கான அந்த மைண்ட் செட் இருக்குல்ல, அது ரொம்பவே முக்கியம். ஓரளவுக்கு இந்த பிரேக் ஃபெயிலியர் சம்பந்தமா இதை மாதிரி நடந்தது அப்படின்னா என்னென்ன செஞ்சால் நம்ம தப்பிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இதை மாதிரி வெஹிக்கிளை வந்து ட்ரைவ் டிரைவ் பண்ண வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த கவர்மெண்ட் பஸ்ஸஸ் இருக்கு, ஸோ நிறைய பேரை கூப்பிட்டுட்டு போற பஸ்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த பஸ் டிரைவர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஒருவேளை கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுத்து இதை மாதிரி டிரைவர்ஸ்க்கு வந்து இதை மாதிரி ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் வந்தால் எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரைனிங் அதை மாதிரி விஷயங்கள் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். நீங்க இந்த விஷயத்தை வந்து எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. See you on next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.